பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. இருபத்தேழாம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் ரீசெண்டாக வேர்ல்டு ஹெல்த் டே போது ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் வந்து ஃபைனான்ஷியல் ஹெல்த்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தாங்க. இதில் என்னென்னா, அதில் வந்து உங்களோட கோல்ஸ் கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லைஃப்பில் வந்து பிக் கோல்ஸ், ஸ்மால் கோல்ஸ்ன்னு ரெண்டு இருக்கும். நம்மளால் எல்லா கோலையும் பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பல கோல்ஸ் இருக்கும், கல்யாணத்துக்கு முன்னாடி கோல்ஸ் வேறையாக இருக்கும். அதனால் இந்த கிளியர் கோல்ஸ் செட் பண்ணுறதுங்கிறது அப்பப்போ இன்சிடெண்ட் நடக்க நடக்க தான் நம்மளால் சொல்ல முடியும். அதனால் இந்த செட் கிளியர் கோல்ஸுன்னு சொல்கிறதுனா ஒரு இது பெரிய மூட்டையில் உப்பு போட்டு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எது இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டூடெண்ட் லோனை முடிச்சிருங்க. எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ முடிச்சிருங்க. எனக்கு ஐடியல் ஜாப் கிடைக்கணும், பெஸ்ட்டாக கிடைக்கணும், நான் வந்து இப்படி அப்படி இந்திரன் சந்திரன் அது மாதிரி வேலை தான் எனக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா கிடைக்காது. அதனால் கிடைச்ச வேலையை செய்யுங்க. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி எங்கேயோ போயிடுவீங்க. அதனால் சம்டைம்ஸ் ஒரு ஸ்டெப்பு பேக்வேர்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் ஃபார்வேர்டு போகணும். ஒன்ஸ் உங்கள் ஸ்டூடெண்ட் லோன்லாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட கரண்ட் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை அசஸ் பண்ணிவிடுங்க. நான் எங்கள் அப்பா ஆல்ரெடி பணம் சேர்த்து வச்சுருக்கிறாரு, எனக்கு சொந்த வீடு இருக்குது, அவங்கெல்லாம் வேறு கேட்டகிரி. நம்ம சொல்கிற கேட்டகிரி நீங்கள் தான் கை கட்டி எடுத்து குடும்பத்தை தலை தூக்கி வைக்க கொம்பா நிறுத்தணுன்னா அதுக்கு தான் இங்கே பேசுகிறேன் நான். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் உங்களுக்கு தேவைங்கிறது ஹெல்த் இன்சூரன்ஸு. அதை போட்டுருங்க. உங்கள் பேரண்ட்ஸுக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணும். ஏன்னா இந்தியாவில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் ஏழையாக இருக்கிறவங்க, மிடில் கிளாஸ்லேருந்து ஏழைக்கானவங்களை பற்றி நான் பேசுகிறேன். நான் ஜென்யூன் போரை பற்றி சொல்ல. ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்தவங்க போரானவங்க எழுபத்தஞ்சு பேர் ஒரு சடன் மெடிக்கல் எமர்ஜென்சி வந்து அந்த மெடிக்கல் எமர்ஜென்சியை மீட் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட காசு இல்லாமல் ஒரு சொத்தை விற்று இந்த மெடிக்கல் எமர்ஜென்சியை டீல் பண்ணி ஏழையாக மாறினவங்க இருக்காங்க. வாரன் பஃபட் ஒன்று அழகாக சொல்லுவார், if you don't put money away, that is if you buy things that you don't need today, soon you will have to sell things that you need tomorrow. பணத்தை சேர்த்து நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கம் பாலிசியை கரெக்டாக வாங்கினேன்னா நாளைக்கு உங்கள் கோல்டோ வீடியோ விற்கிற நிலைமைக்கு உடம்புங்கிறது தள்ளிடும். இந்த உடம்புங்கிறது யூனிவர்ஸில் எல்லாருக்கும் மருந்து தான். அட் சம் ஸ்டேஜ் எல்லாருக்கும் உடம்பு படுத்தும். டாக்டர் ஃபீஸுங்கிறது கொடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் ஃபீஸுங்கிறது கட்டியாகணும். அப்பப்போ வருஷம் கரெக்டாக அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை கட்டுறது ஃபஸ்ட்டு கோல். ரெண்டாவது, என்கிட்ட எல்லாரும் பேசுகிறது வந்து கோல்டுக்கும் ஈக்விட்டிக்கும் equity better return, gold poor return அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. நீங்கள் இந்தியா விட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறீங்கன்னா தங்கம் பெட்டர். ஏன்னா கோல்டை வந்து ஒரு சாவரின்லேருந்து இன்னொரு சாவரினுக்கு எடுத்துன்னு போக முடியும். அப்படின்னா இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு எடுத்துன்னு போக முடியும். இந்தியாவிலேருந்து இங்கிலாந்துக்கு எடுத்துன்னு போக முடியும். இங்கிலாந்துலேருந்து இந்தியாவுக்கும் கொண்டு வர முடியும். உங்கள் பர்சனல் கோல்டை சொல்கிறேன். வேறஸ் இந்தியாவிலேருந்து நீங்கள் யூஎஸ் போயிட்டீங்கன்னா இங்கே இருக்கிற ஈக்விட்டியை விற்று காசாக டாலராக மாற்றி எடுத்துன்னு போகணும். இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நான் சொன்ன மெடிக்கல் எமர்ஜென்சி மாதிரி வாழ்க்கையில் என்ன எமர்ஜென்சி வாங்கினா யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரலாம். அது மாதிரி எமர்ஜென்சி வரச்ச உங்களோட தங்கங்கிறது நீங்கள் எப்போ வேணால் வச்சு பணமாக மாற்ற முடியும். எதர் விற்கலாம், இல்லாட்டா அதை ப்ளெஜ் பண்ணி உடனே கேஷாக மாற்றிடலாம். யாரும் உங்களுக்கு என்னன்னு கேட்க மாட்டோம். அட்லீஸ்ட் மார்க்கெட் வேல்யூவில் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் தங்கம் உங்களுக்கு உடனே கிடச்சிரும். அதனால் மினிமம் ஒரு இரநூறு கிராம் தங்கம் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவை. இன்னொன்று வந்து ஈக்விட்டிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது எண்பதில் தான் சென்செக்ஸ் ஆரம்பித்தாங்க. நூறுங்கிற பாயிண்ட்லேருந்து இலக்கில் ஆரம்பித்தாங்க. தங்கம் ஒரு கிராம் நூறுரூவாய்க்கு மேலே கீழே இருந்தது. எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. இன்றைக்கி ரெண்டும் எழுபத்தஞ்சாயிரம் கிட்ட கோல்டும் சென்செக்ஸும் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வந்துடுச்சு. சென்செக்ஸ் பெட்டர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் நிறைய டைம்ஸ் ஆஃப் அண்டர் பர்ஃபார்மன்ஸும் இருக்குது. கோல்டு ஒரு நாற்பது பர்சன்ட் வேல்யூ போய் அங்கேயே இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்காது. ஈக்விட்டி பல வருஷங்களுக்கு கீழே இறங்கி அங்கேயே கிடக்கும். என் கேமராமேன் மாதிரி இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்கிறவங்கள்ட்ட இரநூறு கிராம் கோல்டு இருக்குன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஈக்விட்டி வாங்கிட்டே போனான். அவனுக்கு நிறைய டைம் இருக்குது. என்ன மாதிரி ரிட்டையர் ஆகிறவங்க ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஓரளவு ஃபிக்ஸட் இன்கம் பாண்டுலேயும் ரெகுலராக பென்ஷன் வரத்துக்கு ஒரு வழியை பண்ணிட்டு தான் நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு பீரியட் ஆஃப் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சதுன்னா அந்த பீரியட் ஆஃப் அண்டர் பர்ஃபார்மன்ஸுங்கிறது பல வருஷங்களுக்கு போகலாம். வெல்த் க்ரியேஷனுக்கு ஈக்விட்டி பெட்டர். ஆனால் உங்களோட லைஃபோட சேவிங்ஸை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சு எமர்ஜென்சி ஃபண்டு கண்டினியூஸாக க்ரோ ஆகணும்னு நினச்சிங்கன்னா தங்கம் மாதிரி ஒன்றுமே உதவாது. நான் சொன்னபோது நீங்கள் நானூறு கிராம் தங்கம் வாங்கியிருந்தா பதிமூணுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா இருக்கும். இன்றைக்கி அதே முப்பது லட்ச ரூபா மாறிடுச்சு. வெறும் லாக்கரில் தான் வச்சுருப்பீங்க.
ஸோ அந்த முப்பது லட்ச ரூபாங்கிறது எமர்ஜென்சி பணமும் எயிட்டீன் பர்சன்ட்டில் க்ரோ ஆகிருக்கு. ஸோ கோல்டுங்கிறது ஒரு எமர்ஜென்சி பணம். பேங்க்கை நம்ப வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். கேட்ட சமயத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே சமயத்தில் லாக்கரில் வச்சாலும் வேல்யூ குறையாது. இப்போ ஸ்டாக்கோட வேல்யூ ஏறலாம் இறங்கலாம். நானூறுரூவா விற்றுட்டு இருந்த டாடா மோட்டார் ஸ்டாக்கு எழுபது ரூபா வரைக்கும் போச்சு. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறது வேறு. ஆனால் அது நானூறுரூவாலேருந்து எழுபது ரூபாய்க்கு விழுந்த சமயத்தில் உங்களுக்கு காசு வேணும்னு வைங்க, அந்த சமயத்தில் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எப்போ எமர்ஜென்சி காசுங்கிறது எப்போ நம்மளுக்கு தேவைப்படும்னு தெரியாது. தேவைப்படுற சமயத்தில் நம்ம பணத்தை வெளில எடுக்கிறதுக்கு தான் எமர்ஜென்சி காசுங்கிறது. அதனால் ஈக்விட்டிங்கிறது எமர்ஜென்சி காசுக்கு யூஸ் ஆகாது. அதே சமயத்தில் இது வந்து கோல்டு ஒரு அளவு தான் வெல்த்தை க்ரியேட் பண்ணும். ஈக்விட்டி பெட்டராக வெல்த் க்ரியேட் பண்ணும். தங்கம் நீங்கள் ஹால்மார்க்கில் குவாலிட்டியோடு வாங்கிட்டீங்கன்னா மீதி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஸ்டாக்கில் எந்த ஸ்டாக்கை வாங்கணுங்கிறது ஒரு ஸ்கில்லு, அந்த ஸ்கில்லும் வேணும். எழுபத்தொம்போதில் பேசிவ் இன்வெஸ்டிங் இந்தியாவில் கிடையாது. இப்போ பேசிவ் இன்வெஸ்டிங் இந்தியாவில் இருக்குது. அதனால் பேசிவ் இன்வெஸ்டிங்கில் இந்தியாவில் நீங்கள் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ரிட்டர்ன் கிடைக்கும். ஒரு புதுசாக வந்த மிடில் கிளாஸுக்கு வேர்ல்டு ஹெல்த் டே அன்றைக்கி நான் சொல்கிறது, முதல்ல கோல்டை சேஃப்டி பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறம் நிஃப்டி போடுங்க, அதுக்கப்புறம் ஸ்டாக்கை பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்து. நன்றி.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.